கிருஷ்ணகிரியில் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளினை முன்னிட்டு அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் அசோக்குமார் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்தவரும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்ற தாரக மந்திரத்தை முழங்கியவருமான பேரறிஞர் பெருந்தகை பேரறிஞர் அண்ணா 116வது பிறந்தநாள் விழா நாடு முழுவதும் கழக தோழர்களால் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதனை அடுத்து கிருஷ்ணகிரி அதிமுக நகர செயலாளர் கேசவன் தலைமையில் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த தினம் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதில் கிருஷ்ணகிரி ராசு வீதியில் அமைந்துள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு அதிமுக கிழக்கு மாவட்ட செயலாளரும் உறுப்பினருமான அசோக்குமார் கலந்து கொண்டு பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி டவுன் பேருந்து பணிமனையில் அதிமுக அண்ணா தொழிற்சங்கத்தின் சார்பில் அண்ணாவின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்தும் அதிமுக கொடியினையும் ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளையும் சட்டமன்ற உறுப்பினர் அசோக்குமார் வழங்கினார். மேலும் இந்த விழாவின் போது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் முனி வெங்கடப்பன், திருமதி மனோ ரஞ்சிதம், நாகராஜ், ஓசு ஜெயபிரகாஷ், அவைத்தலைவர் காத்தவராயன், ஒன்றிய செயலாளர்கள் சோக்காடி ராஜன், கன்னியப்பன், ஒன்றிய குழு உறுப்பினர் திருமதி ஆஜி, முன்னாள் நகர் மன்ற உறுப்பினர் தங்கமுத்து, இளைஞர் அணி சரவணன், நகர் துணை செயலாளர் குரு, அண்ணா தொழிற்சங்க செயலாளர் முருகன், தலைவர் அண்ணாதுரை, பொருளாளர் சதீஷ்குமார், பூந்தோட்டம் நாகராஜ் மற்றும் அதிமுக கட்சியை சேர்ந்த பூசாரிப்பட்டி ரமேஷ் குமார், தாபா வெங்கராமன், ஏஜாஸ், பாலகுரி சூரியபெருமாள், வின்னர் நாகராஜ், மக்பூல் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
நம்ம திங்கட்கிழமை ஞாபகப்படுத்திட்டோம்.
கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வாங்க, இப்படி வாப்பா.